உன்னைய ஆறு விதமான கறியும் ஆறு விதமான குழம்பு வைக்க சொன்ன, வச்சிட்டியா? வச்சிட்டேன் தே. ஆறு கறி வச்சாச்சு, ஆறு குழம்பு வச்சாச்சு. சாப்பிடுறதெல்லாம் எடுத்து வைக்கட்டுமா? பாயாசம் வச்சிட்டியா? அப்பா பாயாசத்தை முதல்ல கொண்டு வா. ஏத்தே பாயாசம் வைக்கணும் நீங்க சொல்லவே இல்லையா, அதனால நான் வைக்கவே இல்ல. விளங்கும் ஒன்னெல்லாம் உங்க வீட்ல என்னன்னு தான் வளர்த்திருக்காங்களோ. நல்ல நாள் அதுமா கறி காய்கறி எல்லாம் வச்சா ஒரு இனிப்பு பாயாசம் வைக்கணும்னு உனக்கு தெரிய வேண்டாம்? அதையுமா நான் சொல்லணும்? போ போய் முதல்ல அதை வை. எனக்கு வருது ஆத்திரத்துக்கு குக்கரை கொண்டு மண்டையில போட்டு உடைச்சிடலாம் போல வருது. என்ன செய்ய, பொறுத்து போக வேண்டியதா இருக்கு. அஞ்சு கறி அஞ்சு குழம்பு வைக்கவே இம்புட்டு நேரம் ஆயிட்டு. இன்னும் இதுக்கப்புறம் நான் பாயசத்தை எப்ப வச்சு எப்ப முடிச்சு எப்ப சாப்பிட? ஒரு பொறுப்பு இல்ல, ஒரு கூறு இல்ல, என்னன்னு தான் வளர்ந்து கல்யாணம் முடிச்சு அடுத்த வீட்டுக்கு வந்துருதாளுவளோ. ஆத்தாக்காரியில இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாளுவோ போல. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்மளே சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. என் ஃப்ரெண்டு சிம்ரனுக்கு போன போட்டு கேப்போம். போனவா ஒத்து போன போடல. சரி இருக்கதானே செய்யும். அவ அவ பெரிய பணக்காரலா இருக்கும்போது நம்ம தான் போன போட்டு கேட்கணும். அவ வேற அவ புருஷன் கோடி கோடியா சம்பாதிக்கா, நானும் என் மவனும் லட்ச லட்சமா செலவு பண்ணுதேன்ட்டா. அது வேற என் மண்டைக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்கு. என் மவளையும் எப்படியாவது அவன் மவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா லட்ச லட்சம் ஒரு ஆயிரம் ஆயிரம் கணக்குலயாவது நானும் செலவழிப்போம்ல. போன போடுவோம். இங்க பாரு, இனிமேல் எங்களை பார்க்க வர்ற சோழியை நீ வச்சுக்கிட கூடாது. எதுக்காக சிம்ரன் இப்படி சொல்லுத? நான் பிச்சை எடுத்தனால உங்க ரெண்டு பேருக்கும் சோறு போடுதம்ல. இங்க பாரு, நான் என் பையனுக்கு ஒரு பெரிய இடத்துல சம்மந்தம் பேசி முடிவு பண்ணிருக்கேன், கேட்டியா? அவ என் ஃப்ரெண்டு, ரெண்டாம் கிளாஸ்ல என் கூட படிச்ச ஃப்ரெண்டு. அவட்ட நீ துபாயில வேலை பார்க்க கோடி கோடியா சம்பளம் வாங்குதேன்னு சொல்லியிருக்கேன். நீ இப்படி பிச்சைக்கார மாதிரி முன்னாடி வந்தேன்னா எல்லா காரியமும் கெட்டு போயிரும். அதுக்கு நீ என்னைய பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லுத. இத்தனை நாள் நான் பிச்சை எடுத்து கொடுத்த காசுல தானே ரெண்டு பேரும் வயிறு முட்டை முட்டை தின்னீங்க. இப்ப மட்டும் நான் தேவையில்லாதவன் ஆயிட்டனும்? உன் பிச்சை காசு இனிமேல் எவனுக்கு வேணும்? நாங்க அந்த வீட்ல என் மவனை கல்யாணம் பண்ணி கொடுத்தனா நானும் அவன் கூட போய் செட்டில் ஆயிருவேன் அந்த வீட்லயே. அடி பாவி சிம்ரன், நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அந்த வீட்ல உள்ளவங்களுக்கு என்னைக்காச்சும் உண்மை தெரிஞ்சிச்சுன்னா உங்க ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுவாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் சொல்லுதே நீ எங்கேயாவது காணாம போயிருன்னு. நீ எங்களை பார்க்க வைக்க வந்தேனா தான் அவங்களுக்கு எல்லாம் தெரியும். இனிமேல் எங்களை பார்க்க வைக்க வராத, அவ்வளவுதான் சொல்லுவோம். எங்கேயாவது போயிரு. இங்க என் ஃப்ரெண்டு தான் போன் போடுதா, பேசாம வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் இரு. ஹலோ சிம்ரன், நான் தான் பேசுறேன். என்ன போய் ஒரு போன காணும், உன்னையும் காணும். நான் சொன்ன விஷயத்தை பத்தி உன் வீட்டுக்கார்ட்ட பேசுனியா? என்ன சொன்னாரு? ஆ ஹலோ, பேசுனே பேசுனே, எல்லாம் நல்ல முடிவுதான். என் வீட்டுக்காரர் துபாயில இருந்து சேரின்ட்டாரு, கேட்டியா? ரொம்ப சந்தோஷம் டி. கடைசியில நம்ம சம்மந்தி ஆக போறோம் ஃப்ரெண்டா இருந்து. சரி, எல்லாம் இன்னொரு நல்ல நாளா பார்த்து வாங்க, முறையா பொண்ணுக்கு பூ வைக்க, சரியா? ஆட்டு ஆட்டு, கண்டிப்பா வாரேன். சரி, நான் இப்ப வச்சிருட்டா? என்ன பாத்ததுக்காண்டி பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் வந்து காத்து கிடக்காங்க. எல்லாருக்கும் நான் சைன் போட்டு வேற கொடுக்கணும். புதுசா வேற ஒரு ஐம்பது கோடி ரூபாயில ஒரு கம்பெனி வேற நான் இப்போ ஓபன் பண்ண போறோம். அதுக்கு வேற வேலை நடந்துகிட்டு இருக்கு. சரி வச்சிரட்டுமா? இருக்கிறது தெரு கோடியில, ஆனா புழுதத பாரு, ஐம்பது கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பண்ண போறான். முதல்ல ஐம்பது கோடி ரூபாய்க்கு எத்தனை சைவர்னு தெரியுமா இவளுக்கு? என்ன சிம்ரன் சொல்லுத, ஐம்பது கோடி ரூபாய் பிசினஸ் மீட்டிங்ல இருக்கியா? என்னால நம்பவே முடியல. சரி சரி நான் வச்சிருந்த, நீ வேலைய பாரு. போன அப்படி கட் பண்ணிடுவோம், அப்பதான் நம்ம அப்படி பிஸியா இருக்க மாதிரியே அவளுக்கு தெரியும். என்ன போன கட் பண்ணிட்டா? சரி இருக்கும் இருக்கும், அவ நம்மள மாதிரி என்ன சும்மாவா இருக்கா, பிஸியா இருக்கால, அதான் கட் பண்ணிருப்பா. ஏம்மா கிளம்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாமா கிளம்பியாச்சு. நீயும் வாங்கி எங்க கூட கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
வேண்டாம்ல வேண்டாம், நான் நம்ம தெரு முக்குல இருக்கு பாரு அந்த கோயிலுக்கு காலையிலே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நீங்க தனியா வீடு பார்த்து போறீல்ல, அதுக்கு பால் காய்ச்ச தேதி பார்த்திருக்கேன். பதினெட்டாம் தேதி நல்ல தேதியா இருக்குன்னு சொல்லுதாவம்மா, அன்னைக்கு பால் காய்ச்சிருமா? என்னத்தே சொல்லுதிய, உண்மையாவா? அதுக்குள்ளயா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் கழிச்சு போலாம்னு நினைச்சேன். நீங்க என்ன அதுக்குள்ள பதினெட்டாம் தேதியே பாத்திருக்கிய?
எங்க அம்மாக்கு நம்ம ரெண்டு பேரையும் எப்படியாவது சீக்கிரம் வீட்டை விட்டு அடிச்சு பத்திரணும்னு பாத்திருக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
ஏல கிறுக்கு பயல, அப்படி நினைப்பனானா? அப்படிலாம் இல்லம்மா. நம்ம குடும்ப ஜோசியர்கிட்ட கேட்டேன், இப்படி பிள்ளைகள் முத முதல்ல தனியா போகுது வீடு பார்த்து நல்ல தேதி பார்த்து சொல்லுங்கன்னு. அவர் தான் பதினெட்டாம் தேதி நல்ல தேதியா இருக்கு, அப்ப போக சொல்லுங்க, அப்ப நல்லா இருக்கும்னாரு. அதான் பால் காய்ச்சிக்கு அவர் தான் தேதி குறிச்சு தந்தாரு பதினெட்டாம் தேதின்னு. என்ன என்ன பண்ண சொல்லுதிய?
சரிம்மா, அப்ப நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாரோம்.
எத்தே, நான் உங்களுக்கு எதுவும் உதவி கிதவி செய்யணுமா? சாப்பாடு எதுவும் செஞ்சு தரட்டும், ஹெல்ப் பண்ணட்டுமா? நீங்க பாட்டுக்கு எல்லா வேலையும் ஒத்தையிலே பாக்கிய. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, நானே சமையல் வேலைய பாத்துக்கிடுவேன். நீ இங்க இருக்க வரைக்கும் நானே பாத்துக்கிடுவேன். நீங்க அப்புறம் தனியா போனீங்கன்னா நீ தானே எல்லா வேலையும் ஒத்தையில பார்க்கணும். அதை நினைச்சு எனக்கு கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. ஆனா பழகிரும். என் கூட இருக்க வரைக்கும் நீ ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம்மா. என்னால முடிஞ்ச வரைக்கும் நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவேன். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ராம் தான் கூட இருக்கான்ல, அவன் எனக்கு எல்லா உதவியும் செய்வான். நாங்க தனியா போனா நாங்க எப்படினாலும் பாத்துக்கிடுவோம். ஆனா உங்களுக்கு வயசாயிட்டுல, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. இப்படி ஒத்தையில உங்களை விட்டுட்டு நாங்க வேற வீட்டுக்கு போறதுக்கு. வேண்டாம்னாலும் கேட்கவும் மாட்டிக்கிங்க.
ஏம்மா, ஆனா நீ பண்ணது நல்ல விஷயந்தாம்மா.
முதல்ல நானும் எதுக்கு தனியா போய்கிட்டு நினைச்சேன். ஆனா இப்போ யோசிச்சு பார்த்தா இவ உன் கூட இருக்க வரைக்கும் இவளும் ஒரு வேலையும் பார்த்துக்கிட மாட்டா, நீயும் பார்க்க விட மாட்ட. தனியா போய் இருந்தான்னா அவளுக்கும் வீட்டு வேலையெல்லாம் தெரியும். நானும் இருக்கம்ல கூட மாட அவளுக்கு என்னமோ செஞ்சுக்கிடுவேன். எங்களை ஒன்னும் நீ வேலையும் பார்க்க விட மாட்ட, எல்லாம் இழுத்து போட்டு நீயே செய்வ. தனியா போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வர்றது நல்லதுதான்.
ஆமால, உனக்கு இப்ப மாதிரி புரிஞ்சுத. இதத்தான் நானும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நாள் போய் தனியா இருந்துட்டு வாங்கன்ட்டு. அப்புறம் பேரன் பேத்தி ஆச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து இருந்துக்கிடலாம். இல்லைன்னா கூட ஏன்ட கொடுத்துட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருங்க. நான் வாட்டுக்கு என் பேரன் பேத்தியில பாத்துக்கிட்டு நான் வாட்டுக்கு இருக்க போறேன்.
ஆமா ஆமா, முதல்ல எல்லா மாமியாவும் இப்படிதான் சொல்லுவீங்க, பேரன் பேத்திய பெத்து கொடு பாத்துக்கிடுதேன் பாத்துக்கிடுதேன்னு. பெத்து கொடுத்ததுக்கு அப்புறம் முக்கால அழுவிய, இந்த பிள்ளைகள் இவ்வளோ சேட்டை பண்ணுது, அந்த நேரத்துல என் பிள்ளைலாம் இப்படி சேட்டை பண்ணலேன்னு. ஆஹ் இப்ப மட்டும் நல்லா பேசுவிய. இது பேரன் பேத்திய பெத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் தெரியும் உங்க உண்மையான மண்டவாளம் தண்டவாளம் எல்லாம்.
சும்மா இருராம், ஏன் அத்தை ஒண்ணும் மத்த அத்தை மாருக மாதிரிலாம் கிடையாது. அவ என்னைய எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குதாவோ. ஆ என் பேரன் பேத்தின்னு வந்தா அந்த பிள்ளைகளையும் அவ நல்லாதான் பாத்துக்கிடுவாவோ.
ஏங்கப்பா, ரொம்ப தான் சீனு ரெண்டு பேருக்கும். மருமக மாமியாருன்னு வெளியில யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, ஒருத்தரும் நம்ப மாட்டாவோ உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா.
ஏல சும்மா இருல, எங்களை பார்த்து கண்ணு போடாதல. நாங்க எப்போதும் இப்படிதான் இருப்போம். எனக்கு அவளை நான் மகா மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், மருமக மாதிரிலாம் ஒரு நாளும் நினைக்கல. எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை இல்லையே நான் எவ்வளவு நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா? அதுக்குதான் கடவுளா பார்த்து எனக்கு இவ்வளவு மருமகளா மகளா கொடுத்திருக்கான். ஏமா மறந்துடாம உன் ஃப்ரெண்டு அங்க இருக்கா உள்ள அவட்டையும் சொல்லிரு, பதினெட்டாம் தேதி பால் காய்ச்சின்னு. அவ அங்கனக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணிருவா உள்ள. நான் பூசாரிகளுக்கெல்லாம் சொல்லிரட்டுமா பால் காய்ச்சதுக்கு? ஏத்தே அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நம்ம மட்டும் ஒரு நாலஞ்சு பேர் போய் பால் காய்ச்சினா போதும். நம்ம என்ன புது வீடு வாங்கியா பால் காய்ச்சுதோம்? வெறும் வாடகை வீடு தானே. சும்மா ஒரு நல்ல நேரம் பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு பாலை காய்ச்சி ஊத்தி ரொம்பலாம் ஒண்ணும் செலவழிக்க வேண்டாம். அப்படிங்கியோ? நான் நினைச்சேன் நீங்க ரெண்டு பேரும் முத முதல்ல தனியா வீடு பார்த்து போறீங்களா, கொஞ்சம் பெருசா கொண்டாடுவோம், நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிடுவோம், பத்திரிக்கை எல்லாம் அடிச்சு பூசாரி எல்லாம் கூப்பிட்டு யாகம்லாம் வளர்த்து உங்களை அந்த வீட்டுல வைக்கலாம்னு நினைச்சேன். சும்மா இருங்கத்தே, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் வேண்டாதது. நம்ம வேற ஏதாவது பண்ணும்போது பெருசா பண்ணுவோம். நம்ம வீட்ல என்ன இதுக்கப்புறம் ஃபங்க்ஷனா வராம போயிரும்? அதெல்லாம் எல்லா ஃபங்க்ஷனும் வரும். இது சும்மா நாங்க வாடகைக்கு தானே போறோம், அதெல்லாம் தேவையில்லை.
ஆமாம்மா, புஜிமா சொல்லதும் சரிதான். வேஸ்டா தேவையில்லாம செலவு பண்ண வேண்டாம். அங்கனக்குள்ள அந்த அத்தைமார்கள் இருக்காங்கல்ல, அந்த அத்தை அந்த அக்கா அவளை மட்டும் ஒரு நாலு பேரும் பக்கத்து வீட்டுல ஒரு இருக்காங்கல்ல, எப்படியும் அவங்க ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தேவை. அதனால இந்த சைடு அந்த சைடு ஒரு நாலு வீடுக்கு மட்டும் கூப்பிடுவோம்.
அப்படிங்கிறோல. சரில அப்போ சரிம்மா, நீ அப்ப வேற என்ன செய்யலாம் ஏதுன்னு உன் ஃப்ரெண்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கலாம். ராம், அப்ப நான் ஒரு விஷயம் பண்ணுமா, நீ பேசாம கோயிலுக்கு வீட்டு போகும்போது என்னை அந்த அத்தை வீட்டுக்கிட்ட இறக்கி விட்டுரு. நான் அவட்ட போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துருவேன்.
ஓகே பிள்ள, அப்ப நான் வரும்போது உன்னை இறக்கி விட்டுருதேன். நீ வரும்போது வேணா ஃபோன் பண்ணு, நான் கூப்பிட வாரேன்.
வேணாம் ராம், நீ அங்க இங்கன்னு அலைய வேண்டாம், நானே வந்துருவேன். ஏட்டி நீலாம்பரி, ஏப்ல ஏப்ல என்ன செய்தி எல்லாரும்? அடேங்கப்பா, ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சிருக்கு போலயே இப்பதான். ஆமா, இவ ரொம்ப தான் பேசுவா, இல்லைனாலும் இவ வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் பாரு. பின்ன என்ன சொன்னிய, வருஷ பிறப்புக்கு வீட்டுக்கு வாரேன்னு சொன்னியலா, வந்தியலா? எதுக்கு வரல அன்னைக்கு? ஏட்டி இந்த எலி விடவே மாட்டேன் டாட்டி. மதியானம் சாப்பாடு பண்ணுதேன், சாப்பாடு சாப்பிட்டு போன்ட்டா. அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும் இருன்ட்டா. அவ விடவே மாட்டேன்ட்டா. நான் என்ன செய்வேன்? நானும் சொன்னேன், ஒரு எட்டு இந்த நீலாம்பரி பிள்ளை வீட்டுக்கு பிளாக்கி எல்லாரும் வந்திருப்பாள், ஓட்டி போய் பார்த்துட்டு வரேன், கோவப்படுவாளோன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இரு இருன்னு போட்டு உசுர வாங்கிட்டா தெரியுமா? அதானே பார்த்தேன், ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் சண்டையை போட்டு கடந்ததும் என் வீடே கெதின்னு கடந்தியே, இப்போ சேர்ந்தது ஒரே நீங்களும் எலியாச்சி சேர்ந்துட்டு தான் அலையுதிய. இந்த லட்டு பிள்ளைய அதான் சொல்லுச்சு, ஏக்கா பாருங்க சண்டை போட்டு கடந்தது நம்ம கூடயே கடந்தாவோ, இப்போ சேர்ந்தது நம்மளாம் கண்ணே தெரியலன்னு. அதான் உண்மையாயி போச்சு கடைசியில. ஏட்டி நீ ஒருத்தி கிறுக்கி மாதிரி பேசுவ, அதான் இப்ப வந்துட்டோம்ல, நானா தானே வந்தேன். சரி சரி, அப்புறம் என்ன வேற புது வருஷம்லாம் எப்படி போச்சு, நல்லா கொண்டாடுனீங்களா? ஆ போச்சேச்சி, நல்லாதான் போச்சு. நீங்க ஒருத்தர் தான் வரல, அது மட்டும் தான் குறை. இவ அதே சொல்லி சொல்லி காட்டுவாமா. சரி சரி, பிள்ளைலாம் எங்க எல்லாம் ஸ்கூலோ எல்லாத்துக்கும் போயிட்டா வேலையெல்லாம் முடிச்சியா, சோறு கறி விகிரி வச்சியா, என்ன செய்த வீட்டுல? ஆமாச்சி, எல்லா வேலையும் இப்பதான் முடிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கேன். பிள்ளைகள் எல்லாம் கிளம்பி போயாச்சு. இனி சாயந்தரம் தான் வீடை மட்டும் கொஞ்சம் ஒதுங்க வைக்கணும். அதை செத்த நேரம் கழிச்சு ஒதுங்க வைக்க வேண்டியதா, நான் மட்டும்தானே இருக்கேன். ஏட்டி அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ராஜேஷ் பையன் வீடு வந்து பாத்துட்டு போனீல்ல, அந்த புச்சி மாப்பிள்ளை வாடகைக்கு வாரேன்னு அந்த பையன் போன போட்டு கேட்டான், எப்ப வாராவோ என்ன ஏதுன்னு. எதுவும் சொன்னாலா அந்த பிள்ளை? பால் என்னைக்கு காய்ச்ச போறாளா? அது என்னன்னு தெரியலாச்சி. அன்னைக்கு வாடகைக்கு வீடு கேட்டு போனால, அதுக்கப்புறம் ஒன்னும் சொல்லவும் இல்லை. என்னைக்கு பால் காய்ச்ச ஒன்னும் சொல்லல, என்னன்னு தெரியல, போன போட்டு கேட்கணும். சரிடி, அப்பனா அப்புறமா கேட்டு சொல்லுன்னா. அந்த பையன் கேட்டா என்னைக்கு வாராவோ என்ன ஏதுன்னு. வீடெல்லாம் கொஞ்சம் தூசியா இருக்குல்ல, அதை ஒதுங்க வச்சு கொடுக்கணுமா என்னன்னு கேட்டான். அப்படி ஒதுங்க வச்சு கொடுக்கணும்னா வேலைக்கு ரெண்டு ஆளை போடுங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் தாரேன், ஒதுங்க வச்சு நல்லா தூசி கீசி இல்லாம தொடச்சு கொடுத்துருங்கன்னா. அதான் நான் சொன்னேன், எதுக்கு அடுத்த ஆளுக்கு போட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்க போற, நாங்களே ஒதுங்க வச்சிருக்கோம், ஐநூறு ரூபாய் மட்டும் தான்னு கேட்டேன். என்ன சொல்லுத, நம்மளே அவளுக்கு ஒதுங்க வச்சு கொடுத்துடலாமா? ஏச்சி இது என்ன நல்லாவா இருக்கும்? தெரிஞ்ச பிள்ளைக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு யாரும் காசு வாங்குவாங்களா? அதுவும் இந்த ஐநூறு ரூபாய போட்டு என்னத்த வாங்க சொல்லுதிய? சும்மா எல்லாம் வேணா பண்ணி கொடுப்போம், அவ்வளவுதானே. ஏ கிறுக்கி, அது ஒண்ணு அவட்ட வாங்குறது கிடையாது டி, அந்த பையட்ட. அந்த பையன் பாரின்ல தானே இருக்கான், அவன் தான் காசு தாரான். அவன் வெளியாளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வேலை பார்க்க சொல்லுதேங்க. நம்ம வேலை பார்த்தா சரி ஐயோ பாவம் ஐநூறு ரூபாய் வாங்கணும்னு வையேன், ஒரு நேரம் நைட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து பிரியாணி வாங்கி திங்க ஆகும்ல. அதுவும் சரிதான். அப்போ அப்ப என்னைக்கு அவ பால் காய்ச்சான்னு கேட்டுட்டு ஒரு நாள் எல்லாரும் போய் வீடு கீடெல்லாம் ஒதுங்க வச்சு தொடச்சி பறக்கி வச்சுட்டு வந்துருவோம் பால் காய்ச்சி மொத நாள். அதுக்கப்புறம் காசு அந்த பையட்ட கேட்டு வாங்கிக்கிடுவோம். மொத தடவைங்கிறதுனால தான் அந்த பையன் வீட்டுல எல்லாம் வேலை பார்த்து கொடுக்கணும்னு நினைக்கான். அதுக்கப்புறம் எது ஒண்ணுனா இவ தான் பாத்துக்கிடணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாராவல அந்த பையன் கொஞ்சம் நீட்டா வீடை வச்சிருந்து கொடுக்கணும்னு நினைக்கான். அதுக்காண்டி தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.